ஓம் சாந்தி. தன்னை அர்ச்சிக்க தானிருந்தானே என்ற இந்த நிகழ்வில் இன்று நாம் நான் டிரஸ்டி என்பதை பற்றி பார்ப்போமா? பாபா ட்ரஸ்டிக்கு ரொம்ப ஆழமான விளக்கங்களை எல்லாம் கூறுகின்றார். ட்ரஸ்டி என்றாலே மேராப்பன், எனது என்பது இருக்காது. அதை பாபா சொல்றாரு, அமானத்துமே கயானத்தினை கர்ணா. எப்படி இன்னொருவருக்கு சொந்தமான ஒரு பொருளை நாம் பயன்படுத்தும் போது எனது என்று நாம் நினைக்க மாட்டோமோ, அதே மாதிரி தான் நம்மளை ட்ரஸ்டி என்று நினைக்க வேண்டுமே தவிர கிரகஸ்தி என்று நினைக்கக்கூடாது. சமர்ப்பணமான சகோதர சகோதரிகளுக்கு கூட பாப் தாதா ரொம்ப ஆழமான இந்த மேராப்பன் என்பதிலிருந்து விடுபடணும்னு சொல்லும்போது அவங்க உடல், மனம், பொருள், சம்பந்தம், தொடர்பு எல்லாத்தையுமே சமர்ப்பணம் பண்ணிடுறாங்க. ஆனாலும் கூட எனது சென்டர், எனது ஸ்டூடெண்ட்ஸ், எனது ஏரியா போன்ற சூக்ஷமான எனது என்பது கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. எப்படி பாருங்க, லௌகீகத்துல படைத்தவர், அதாவது ஒரு தந்தையானவர் குழந்தைகளை என்னுடைய படைப்பு என்று நினைக்கின்றாரோ அதற்கேற்ப அவர் காரியங்களை செய்கின்றாரோ, அதே மாதிரி நம்ம பிராமண பரிவாரத்துல கூட இவர்கள் கூட எனது படைப்பு என்று நீங்க நினைக்கவே கூடாது, பாபாவுடைய படைப்பு என்று தான் நினைக்கணும். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், நமக்கு மாயை வருவதற்கு ரெண்டே ரெண்டு வழிதான், கதவுகள் தான். ஒன்று மைப்பன், இன்னொன்று மேராப்பன். இந்த மேராப்பன் நாம நீக்கணும்னா நான் ட்ரஸ்ட் என்று நினைக்க வேண்டும். அப்ப இந்த உடல் கூட எனது அல்ல என்று எப்படி நினைக்கிறது? அதுக்கு பதிலாக பாபா ரொம்ப அருமையான ஒரு யுக்தியை கொடுக்கின்றார். அதாவது பாப் தாதாவனுடைய விலைமதிப்பற்ற பொக்கிஷம், அதாவது விலைமதிப்பற்ற ஒரு மூர்த்தியாக நான் இருக்கிறேன், இந்த உடலை நான் ட்ரஸ்டியாக பாதுகாக்கின்றேன். அப்படி நாம நினைக்கும் போது ஒன்று நாம் மூர்த்தி என்ற சுமிருத்தி வந்துடுது, ரெண்டாவது இந்த உடல்ல நான் ட்ரஸ்டியாக இருக்கின்றேன் என்ற சுமிருத்தியும் வந்துடுது. ஒரே நேரத்துல டபுள் பிராப்தியை நாம அடைய செய்வதற்காக தான் பாபா சொல்றார், நீங்க ட்ரஸ்டி என்று நினையுங்கள் என்று. ஏன்னா ட்ரஸ்டி என்றாலே அவங்க எப்போதுமே நிமித்த பாவனையில இருக்கக்கூடியவர்கள். எப்படி பக்தி மார்க்கத்துல நாம சொல்லிட்டு வந்தோம், கரண் கராவன்ஹார் இறைவன்னு, செய்பவர் செய்விப்பவர் அவருன்னு நாம சொல்லிட்டு வந்தோம். ஆனா அங்க தவறுதலான புரிதல் இருந்தது. இப்ப நமக்கு பாபா கூறுகின்றார், கரண் கரான்ஹார் என்ற சுமிருத்தி இருக்கும்போது செய்விப்போர் பாபா, நான் செய்வதற்கு நிமித்தமாக இருக்கின்றேன் என்ற ஒரு உணர்வோட இருக்கின்றோம். அதுதான் ட்ரஸ்டி பண் என்று கூறப்படுகின்றது. நம்ம சேவையில கூட வெற்றிக்கு ஆதாரமான ரெண்டு விஷயங்களை பாபா சொல்லும்போது, ஒன்று ட்ரஸ்டி பண், இன்னொன்று வந்து சாட்சி பண். இந்த ரெண்டு இருந்தால் தான் உங்களால் வெற்றி அடைய முடியும் என்று கூறுகின்றார். ஆக ட்ரஸ்டி பண் அப்படிங்கும்போது நாம் அமானத்துல கயானத் பண்ணக்கூடாது. என்னுடைய பாபா சர்வஸ்வ தியாகி அப்படின்னு சொல்றார். அனைத்துமே தியாகம் பண்றவங்க அப்படிங்கும்போது உடல், மனம், பொருள் சம்பந்தம், தொடர்பு மட்டுமல்ல, என்னுடைய விருத்தி, திருஷ்டி, சுமிருத்தி, சன்ஸ்காரம், சுபாவம் எல்லாத்தையுமே அவர் குறிக்கின்றார். ஆக எப்ப நான் இந்த உடலையே எனதில்ல, பாபாவினுடைய விலைமதிக்கப்பட்ட மூர்த்தியானது இருக்கின்ற ஒரு கோயில் என்று நாம் நினைக்கும் போது அந்த கோயிலுக்கு நான் ட்ரஸ்டியாக இருக்கின்றேன் என்ற அனுபவத்தை நாம் பெறும்பொழுதுதான் இதனுடைய அளப்பரிய மகத்துவத்தை நாம உணரவும் முடிகின்றது, அதனுடைய பலன்களையும் நம்மளால பெற முடிகின்றது. ஏன்னா நம்முடைய துக்கத்துக்கு, கவலைக்கு, கஷ்டங்களுக்கு முக்கியமான காரணம் தேக அபிமானம். அந்த தேக அபிமானத்திலிருந்து நம்ம விலகி தேகி அபிமானியாக இருக்க வேண்டும் என்றாலும் கூட நான் ட்ரஸ்டி, நான் நிமித்தமாக இருக்கின்றேன் என்ற உள்ளுணர்வுல நாம எப்பொழுதும் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. ஆக பாப் தாதா மூலமாக நான் ட்ரஸ்டியாக நியமிக்கப்பட்டிருக்கின்றேன் என்ற உணர்வின் மூலமாக நாம் இருக்கும்போதுதான் உயர்ந்த பதவியை, ஸ்டேட்டஸை நம்மளால அடைய முடியுது. அதனால்தான் பாபா சொல்றாரு, பக்தியில நீங்க சொல்லிட்டு தான் வந்தீங்க, ஆனா இப்ப பிராக்டிக்கலா அதை நடைமுறை வாழ்க்கையில அனுபவமும் செய்றீங்க. மேரா என்பதே இல்லாம தேரா என்று கூறுகின்றீர்கள். கூறுவது மட்டுமல்ல, அந்த உணர்வுகளையும் நீங்கள் பெறுகின்றீர்கள். ஆக நான் ஆத்மா, இந்த தேகம் என்ற கோயில்ல பாப் தாதாவினுடைய விலைமதிக்கப்படாத ஒரு மூர்த்தி என்ற சுமிர்த்தியில இருப்பதுதான் நாம ட்ரஸ்டி பண்ணனுடைய அனுபவத்தை செய்வதற்கு ஆதாரமாக இருக்கின்றது. நல்லது. ஓம் சாந்தி.